வணக்கம். தனுசுராசி தனுசுலக்னம் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு டிசம்பர் மாதம் நான்காம் தேதி விருச்சிகம் ராசியில் நிகழ்ந்த புதன் பகவானின் வக்கிர நிவர்த்தி காரணமாக திடீர் அதிர்ஷ்டம் கிடைத்து பணப்பெட்டி நிரம்பி வழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் எதிர்பாராத நல்லபல முன்னேற்றங்களும் நன்மைகளும் வளர்ச்சிகளும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த தருணங்கள் அமைந்துள்ளது. இந்த வகையில் உங்களுக்கு புதன் பகவானுடைய வக்ரநிலை நிவர்த்தி காரணமாக என்ன மாதிரியான சாதகங்கள் பாதகங்களெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்றது என்று பார்ப்போம். இந்த புதன் வக்ரநிவர்த்தி காலகட்டத்தில் நவக்கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளை பார்க்கின்றபோது விருச்சகத்தில் புதன் வக்ரநிவர்த்தி பெற்று சூரியனோடு சேர்க்கை பெற்றும் ரிஷபத்தில் குருபகவான் வக்ரகதியிலும் கன்னியில் கேதுவும் கடகத்தில் செவ்வாய் நீச்ச நிலையிலும் மகரத்தில் சுக்கிரனும் மீனத்தில் ராகுவும் கும்பம் ராசியில் சனி பகவானும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கிரக நிலைகளின் சஞ்சார அமைப்பின் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக தொழில் வியாபாரம் உத்தியோகம் அரசியல் துறை கலைத்துறை மாணவ மாணவி கண்மணிகள் விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகள் என அனைவருக்கும் எப்படிப்பட்ட வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் ஏற்படுகிறது என்பது குறித்தான விஷயங்களைப் பற்றியும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சுருக்கமாகவும் பார்ப்போம். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு புதன் வக்ரநிலை நிவர்த்தி பெறுவதன் காரணமாக உங்களுடைய குடும்ப சூழ்நிலை ரீதியாக உங்களுடைய ஜென்மராசிக்குள் சுக்கிர பகவான் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் சனி பகவான் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். கடந்த காலங்களில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த ஏழரை சனி காலகட்டம் முடிவு பெற்று தற்போது சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான உபஜயஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் ஏற்படுகிறது. இந்த புதன் வக்ரநிவர்த்தி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தேவைப்படுகின்ற பணம் நீங்கள் கேட்ட இடத்தில் கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. நிதி நிறுவனங்களின் உதவிகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தாராளமாக கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான காரியங்களிலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக தான் இந்த புதன் பகவானின் வக்ரநிவர்த்தி காலகட்டம் அமைந்துள்ளது. இந்த புதன் வக்ரநிவர்த்தி காலகட்டத்தில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் சுக்கிரன் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதாலும் ராசிக்கு ஆறாமிடமான சத்ருஸ்தானத்திற்குள் தனக்காரரான குருபகவான் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்தை பலமாக பார்வையிடுவதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணம் சார்ந்த முயற்சிகள் அனைத்தும் நன்மையில் முடியும். உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய விரயாதிபதியான செவ்வாய் பகவான் நீச்ச நிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த காரிய தடைகள் தாமதங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் விலகும்.
சில பேருக்கு தொழில் மாற்றங்கள் ஏற்படும். இது நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கும். உங்களுடைய உத்தியோகம் வியாபாரம் தொழில் மாற்றத்தின் காரணமாக நீங்கள் எதிர்பாராத மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் உருவாகிறது என்பதை புதன் பகவான் உள்ளிட்ட மேலும் பல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவுபடுத்துகின்றன. இந்த புதன் வக்ரநிவர்த்தி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் வக்ரநிலையில் ராசிக்கு ஆறாமிடமான ரணருண ரோக சத்ருஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே வியாபாரம் மற்றும் தொழில் மாற்றங்கள் உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த மாற்றங்கள் இனிதாக நிறைந்து கிடைப்பதன் மூலமாக நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கிறது. இதுவரையில் உங்களுக்கு தொல்லைகளையும் தொந்தரவுகளையும் கொடுத்து கொண்டு வந்த எதிரிகளின் தாக்கங்கள் குறையும். இந்த தருணத்தில் சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி பெற்று ஆட்சிபலத்துடன் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் கொடுக்கல் வாங்கலில் இருந்து கொண்டிருந்த பிரச்சனைகள் நீங்கும். உங்களுடைய முயற்சிக்கு தடைகளை கொடுத்து கொண்டிருந்தவர்கள் உங்களை விட்டு விலகுவார்கள். இதுவரையில் இழுபறியாக இருந்து கொண்டிருந்த தடை தாமதங்களோடு இருந்து கொண்டிருந்த காரியங்கள் இந்த காலகட்டத்தில் சுறுசுறுப்பாகவும் அதிவிரைவாகவும் வெற்றிகரமாகவும் நடந்தேறும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். புனித ஸ்தலங்களுக்கு சென்று வருவதற்கான யோகங்கள் உண்டு. இதன் காரணமாக உங்களுக்கு அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கும். பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த உயர்வு என்பது இந்த தருணத்தில் கண்டிப்பாக உண்டு என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் இந்த புதன் வக்ரநிவர்த்தி காலகட்டம் முழுவதுமே வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். குருபகவான் உங்களுடைய ஜென்மராசிக்கும் ராசிக்கும் நான்காமிடமான சுகஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். இப்படிப்பட்ட குருபகவான் வக்ரநிலையில் இருக்கும்போது உடல்நல ஆரோக்கிய குறைவு சற்று அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மருத்துவ செலவுகள் அதிகரிக்கலாம். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய உற்றார் உறவினர்கள் உங்களுக்கு மனகவலைகளை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் நடந்து கொள்வார்கள். ஆனால் இந்த காலகட்டத்தில் பொருளாதார பற்றாக்குறை என்பது இருக்காது. ஏனெனில் தனக்காரரான குருபகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் கர்மஸ்தானத்தையும் பனிரெண்டாமிடமான விரயஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரய செலவுகள் சுப செலவுகளாக மாறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய உத்தியோகம் வியாபாரம் தொழில் ரீதியான பணிகளில் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உள்ளது என்பதை குருபகவான் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் தன்னுடைய சுபபார்வைகளால் எடுத்துக்காட்டுகிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மூத்தவர்களுடைய அனுபவஸ்தர்களுடைய ஆலோசனைகள் நிறைந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்கள் தங்களிடம் கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை மிகச்சிறப்பாக செம்மையாக கணக்கச்சிதமாக செய்து முடித்து நல்லபல நன்மைகளையும் சலுகைகளையும் பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு.
இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பொறுப்புகளை மற்றவர்களை நம்பிக் கொடுப்பதன் மூலமாக அந்த பணிகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் அந்த தருணங்களில் நீங்கள் மேலும் பல பணிகளை செம்மையாக செய்து நல்லபல கூடுதல் முன்னேற்றங்களை பெற முடியும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கின்றன. இந்த புதன் வக்ரநிவர்த்தி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் போன்ற இரண்டு கிரகநிலைகளுடைய பார்வைகள் எப்படி உள்ளது என்று பார்க்கின்றபோது கடகம் ராசியில் உள்ள செவ்வாய் பகவான் இந்த புதன் வக்ரநிவர்த்தி காலகட்டம் முழுவதுமே கும்பம் ராசியில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி பகவானை பலமாக பார்வையிடுகிறார். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்கும் பனிரெண்டாம் இடமான செலவுஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான். உங்களுக்கு விரயாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுடைய பார்வை ராசிக்கு மூன்றாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி பகவானை பார்வையிடுவதால் பணவிரயங்கள் ஏற்படலாம். என்றாலும் உங்களுடைய வீண்விரய செலவுகளை சுபச்செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்கால நலன்களை கருதி பணத்தொகையை சேமித்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை சொத்து, நிலம், வீடு, வீட்டுமனை, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி முதலீடு செய்து சேமித்துக் கொண்டு சுபச்செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து உள்ளது. இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டிற்கு சென்று வேலை செய்து அதிக அளவிலான பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற விஷயங்களில் நீங்கள் அதிக அளவிலான ஆர்வங்களை காட்டுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுக்கு பூர்வீக சொத்துக்களில் இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வந்து உங்களுக்கு லாபகரமாக அமையும். புகழ்பெற்ற பிரபலங்கள் உங்களுடைய பின்னணியாக இருந்து உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான உதவிகளை செய்வதற்கான சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டத்தில் உண்டு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துகின்றன. இந்த புதன் வக்ரநிவர்த்தி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் கடகம் ராசியில் செவ்வாய் நீச்சம் பெற்று பயணித்துக் கொண்டு இருக்கிறார். விரயாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நீச்சம் பெறுவது என்பது நன்மைகளை அள்ளிக் கொடுக்கும். என்றாலும் செவ்வாய் பகவான் பஞ்சமஸ்தானாதிபதியாகவும் இருப்பதால் ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்துக்களை விற்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். உங்களுடைய குழந்தைகளுடைய திருமண முயற்சிகள் கைகூடுவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் இனிதாக நிறைந்து கிடைக்கும். வியாபாரம், தொழில் மற்றும் உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அதிக அளவிலான பணவரவுகள் லாபத்தின் மூலமாக நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலை வேறு இடத்திற்கு மாற்றுவதில் தீவிரம் காட்டுவீர்கள். என்பது மட்டுமில்லாமல் வாடகை கட்டிடத்தில் செய்து கொண்டிருந்த வியாபாரம் மற்றும் தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. இந்த காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நீச்ச நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வக்ரநிலைக்கும் மாறுகிறார். கடகத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு விரயாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ரநிலைக்கு மாறுவது யோககாலம் என்றுதான் கருதப்படுகிறது.
என்றாலும் செவ்வாய் பகவான் புத்திரஸ்தானம் புத்திஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் அதிபதி என்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பஞ்சாயத்துகள் சாதகமாக அமைவதற்கு சற்று கடினம். பண விஷயத்தில் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். இந்த தருணத்தில் மற்றவர்களை நம்பி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் தடைகளையும் தாமதங்களையும் சந்திக்க நேரிடும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துகின்றன. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை உங்களுடைய மேற்பார்வையிலேயே செய்து முடிப்பதால் நல்லபல காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். யாரையும் நம்பி எதற்காகவும் பொறுப்புகளை ஒப்படைப்பதை தவிர்த்தல் நல்லது. இந்த காலகட்டத்தில் மகரம் ராசியில் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சுக்கிர பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல இனிதான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திற்கும் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கும் போது உங்களுக்கு பணவரவுகள் அதிகரித்து பணப்புழக்கங்கள் மேலோங்கி பொருளாதார நிலை உயரும். புதிய முயற்சிகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்தும் லாபகரமாக அமையும். குடும்பத்தில் நல்லபல சுபவிசேஷங்கள் இனிதாக நடந்தேறும். உற்றார் உறவினர்கள் அக்கம்பக்கத்தில் இருப்பவர்கள் மற்றும் நண்பர்களால் உங்களுக்கு நல்லபல அனுகூலங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் விலை உயர்ந்த சொகுசான வாகனங்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகங்களும் உண்டு. புதிய வியாபாரம் மற்றும் தொழிலை தொடங்குவதற்கான சந்தர்ப்பங்களும் உண்டு. புதன் பகவான் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது சனி வக்ரம் நிவர்த்தி பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் பொதுவாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் நிறைந்து உண்டு. வியாபாரம் மற்றும் தொழிலில் லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுகள் ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல சலுகைகள் நிறைந்து உண்டு. கலைஞர்களுக்கு எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். வீடியோவை தொடர்வதற்கு முன் தயவு செய்து வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்குள் சென்று அதில் கொடுக்கப்பட்டுள்ள பிராடக்ட் லிங்குகளை தொட்டு பார்த்து உபயோகமாக இருந்தால் ஆர்டர் செய்து வாங்கி பயன்பெறுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோ பிடித்திருந்தால் ஷேர் லைக் கமெண்ட் செய்யவும். இப்போது வீடியோவை தொடர்வோம். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. பரிகாரம் சதுர்த்தி விரதமிருப்பது நல்லது. விநாயகரை வழிபடுங்கள்.